கார்த்திக் சுப்புராஜ் டைரக்ஷன்ல சூர்யாவோட நடிப்புல பிரம்மாண்டமா உருவாகிட்டு இருக்க சூர்யாவோட நாற்பத்தி நாலாவது படத்தோட டைட்டில் ரெட்ரோன்னு சொல்லி அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. டைட்டில் டீசர் பார்க்கவே பயங்கரமா full and full love and action கலந்த படம் மாதிரி இருக்குது. இந்த படத்துல பூஜா ஹெக்டே தான் ஹீரோயினா நடிக்கிறாங்க. சந்தோஷ் நாராயணன் மியூசிக் பண்றாரு. நம்ம தளபதி விஜய் நடிப்புல மாபெரும் வெற்றி அடைஞ்ச தெரி படத்தோட ஹிந்தி ரீமேக் Baby John படம் கிறிஸ்துமஸ் தினத்தை முன்னிட்டு டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதி இன்னைக்கு ரிலீஸ் ஆகுது. அட்லியோட ப்ரொடக்ஷன்ல ரிலீஸ் ஆகுற இந்த படம் மாபெரும் வெற்றி அடையணும்னு சொல்லிட்டு நம்ம தளபதி விஜய் அவர்கள் வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு. பா விஜய் டைரக்ஷன்ல ஜீவா நடிச்சிட்டு இருக்க படத்துக்கு அகத்தியான்னு சொல்லி டைட்டில் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இந்த படத்துக்கு நம்ம யுவன் சங்கர் ராஜா தாங்க மியூசிக் பண்றாரு. படம் ஜனவரி முப்பத்தி ஒன்னாம் தேதி ரிலீஸ் ஆகும்னு சொல்லிட்டு படத்தோட குழு அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. சுதா கோங்கர டைரக்ஷன்ல உருவாக இருக்க சிவகார்த்திகேயனோட இருபத்தஞ்சாவது படத்துல ஜெயம் ரவி, அதர்வா, ஸ்ரீலீலா எல்லாம் நடிக்க போறாங்களாம். இந்த படத்துக்கு நம்ம ஜி வி பிரகாஷ் தான் மியூசிக் பண்ண போறாருன்னு சொல்லிட்டு படத்தோட ப்ரொடக்ஷன் டீம் அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. குட் பேட் அக்லி படத்துக்காக தல அஜித்தோட புது டிரான்ஸ்பர்மேஷன் லுக்க பகிர்ந்திருக்காரு இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள். ஃபுல்லா ட்ரிம் பண்ணி போட்டோல பாக்குறதுக்கே தலை எங்கா ஸ்மார்ட்டா இருக்காரு.